ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நாம் இந்த மாதிரி பூசணி இலையை, அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு இலை, இந்த மாதிரி கீரையெல்லாம் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இத்தனை வகையான கீரைகள் சேர்க்கும் போது எவ்வளோ ஹெல்த்தி இருக்கும்னு சொல்லி பூசணி இலையை எடுத்து நம்ம அந்த நடு பகுதி, அதாவது நரம்பு பகுதி வந்து எடுத்துகிட்டு நம்ம வெறும் இலைகளை மட்டும் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணிக்கணும். சேப்பக்கிழங்கோட சின்ன சின்ன இலைகளாக பார்த்து எடுத்துக்கணும். அதையும் இதே போல் தான். ப்ளஸ் என்னென்ன கீரை வகைகள் உங்களுக்கு கிடைக்குதோ, வீட்டு பக்கத்தில் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரைகள் எது எது கிடைக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் பாருங்கள், பூசணி இலையும் சேப்பக்கிழங்கு இலையும் இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் குட்டி குட்டி கீரை ஏதாவது கிடச்சதுன்னா அதையும் கொஞ்சம் நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. கீரை வந்து இப்படி தான் இந்த நரம்பு பகுதி இல்லாமல் நம்ம வெறும் அந்த இலைகள் உள்ளுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அதை மட்டும் தேவைப்படுற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இப்போ பூசணி இலையை பாருங்கள், இப்படி பிடிச்சி இந்த மேலே வந்து பெரிய பெரிய நரம்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நமக்கு தேவையில்லை, ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி வெறும் இலையை மட்டும் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறத இப்படி பிச்சு எடுத்துக்கணும். இது ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபிங்க. ஒடிஷாவில் ரொம்பவே ஃபேமஸ். அந்த டைமில், இந்த டைமில் இல்லை, கண்டிப்பாக ட்ரெடிஷ்னல்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து தானே போகுது அந்த மாதிரி. ஆனால் இந்த ரெசிபியை வந்து ஏன் இவ்வளோ ஈஸியாக வந்து எல்லோரும் மறந்துட்டாங்கன்னு தெரியல. ஒரு வேளை கீரைகள் கிடைக்காதனாலையோ இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனாலையோ செய்யாமல் விட்டுட்டாங்களான்னு எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ காய்கறிகள் உங்கள்கிட்ட தண்ணி சம்மந்தமான, இப்போ வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பூசணிக்காய், நமக்கு ஜன்னின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது பீர்க்கங்காய், இந்த மாதிரி ஏதாவது காய்கறிகள் வந்து கிடைச்சா நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் கூடவே கத்திரிக்காவும் சேர்க்கலாம். வேறு ஏதாவது வந்து வெஜிடபிள்ஸ் வேணும்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பு மேலே இந்த மாதிரி ஒரு நம்ம குண்டா மாதிரி வச்சு செஞ்சோம்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். அது எதனாலன்னு சொல்லி நான் அப்புறமா சொல்கிறேன். குண்டா வச்சு கொஞ்சமாக ஜஸ்ட் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் காஞ்ச மிளகாய் போட்டு இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கணும். நல்லா வந்து சூடாகணும். நல்லா வந்து படபடன்னு இப்போ கடுகு சீரகம் வெடிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட எந்தெந்த விதமான காய்கறிகள் இருக்கோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம சேப்பக்கிழங்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி வகைகளெல்லாம் சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட் வந்து வெண்டைக்காய், பூசணிக்காய், இது இந்த மாதிரி ஜ பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் சொரக்காய், இந்த மாதிரி, அதாவது நமக்கு எந்த காய் வந்து சேர்த்தோம்னா தண்ணி தண்ணி மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது தண்ணீர் சம்மந்தப்பட்ட வெஜிடபிள்னு சொல்லணும்னா அந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக கலந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை கொதிக்க விடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கி இப்போ நம்ம இதை கொதிக்க வைக்கணும். கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சுவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். வெந்த அப்புறமா ஓரளவுக்கு கொதி வரும்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க எல்லா கீரை வகைகளையும் நல்லா சுத்தமாக கழுவி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து இந்த மிக்சிங்குள்ளே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம இதை அப்படியே வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டும்.
நல்லா வந்து நமக்கு முழுசாக வேகணும். அதனால் ஜஸ்ட் நல்லா வேக விடுங்க. எவ்வளோ நேரம் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம நல்லா அதிகமான தீயில வச்சு வேக வச்சோம்னா கூட பரவாயில்ல, எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மிக்சிங் மட்டும் ரெடி பண்ணிக்கணும். இது என்னதுன்னா ஏற்கனவே நான் நம்ம சேனலில் சொல்லியிருப்பேன். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ulutham paruppu ஒரு கப், பச்சரிசி ஒரு கப், ரெண்டுத்தையும் தனித்தனியாக வெறும் கடாயில் வந்து வறுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சு அந்த பவுடர் அதை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இங்கே சேர்த்துக்கலாம். ரெண்டுத்தையும் பவுடர் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணோம்னா அந்த கீரைகளும் நல்லா வெந்திருக்கும். ப்ளஸ் இந்த மிக்சிங்கை சேர்த்து கரண்டியை வச்சு நம்ம நல்லா அப்படி கிண்டினோம்னா அது வந்து நல்லா மிக்சிங் ஆகி வந்துடும். ரொம்பவே டேஸ்டியான இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் ரெடி ஆகிடும். இதில் எவ்வளோ ஹெல்த் இருக்குதுன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இதே வீடியோவில் நம்ம என்னென்ன வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோமோ அதை தமிழ் வழி ஒரியால் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னா இங்கேருந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. உங்களுக்கு ஒரியா வழி தமிழ் கற்றுக்கணுன்னு, தமிழ் வழி ஒரியா கற்றுக்கணுன்னா இங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கலாம் வீடியோவை. இப்போ வந்து சேப்பக்கிழங்கோட அந்த இலைக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சேப்பக்கிழங்குக்கு சாருன்னு சொல்லி ஒரு இலை சொல்லுவாங்க. சா சாரு சாரு பத்திரம் அப்படின்னா நமக்கு சேப்பக்கிழங்கு இலை சாரு பத்திரம். பூசணிக்காய்க்கு கொக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொக்காரு கொக்காரு பத்திரம் அப்படின்னா கொக்காரோட இலை அப்படின்றத பூசணியோட இலை. அந்த மாதிரி இந்த மாதிரி காய்கறிகளோட வகைகள் வந்து இதில் கொக்காரு அப்படின்னா நம்ம பூசணிக்காய், இலை அப்படின்னா பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. காய்க்கு நம்ம அப்படியே வந்து சொல்லிக்கிற மாதிரி தான் பூசணிக்காய் இலை. அதுக்கப்புறம் சேப்பக்கிழங்கு இலை. கீரைக்கு சகோன்னு சொல்லுவாங்க. எல்லா வித கீரை அப்படின்னு சொல்கிறதுக்கு சபு பிரகாரரோ சகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கு யாக்கு சபு அமே பச்சிதவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ண அப்புறமா இதை நல்லா வந்து சுத்தமாக கழுவிக்கணும். இந்த கீரை செய்யும் போது வீட்டில் வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நிறையமாக கொண்டு வந்து அதை வச்சு நல்லா சுத்தம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இதை சமைக்கிறதுக்கு ரொம்ப வந்து ஒரு டைம் எடுக்கும். அதில் எல்லா விதமான கீரைகள் அங்கே இங்கே போய் கொண்டு வந்து இதை செய்கிறதுக்கான, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் செய்வாங்க. மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை ஒரு நாள் அந்த மாதிரி தான். அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் வந்து செய்யாமே விட்டுறாங்க. இப்போல்லாம் அந்தளவுக்கு யாரும் விரும்பி இதை சாப்பிட்றதில்ல. ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபியாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பாத்திரம், அதுக்கப்புறம் எண்ணெய், இது கடுகு சீரகம் இதெல்லாம் நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நான் காஞ்ச மிளகாய்க்கு சுக்கிலா லொங்கா, கடுகு சீரகம்க்கு நம்ம வந்து புட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெண்டைக்காய்க்கு வெண்டி, பூசணிக்காய்க்கு கொக்காரு ஏற்கனவே சொன்னேன். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய்க்கு ஜன்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணுன்றதுக்கு சபு பொக்கைக்கு மிஸ் செய்தவா அப்படின்னு சொல்லலாம். தண்ணி ஊற்றிக்கலாம் அப்படின்னா பானி தெய்தவா.
இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு ତା ଭିତରେ ଶାଗ ସବୁ କାଟିଦେବା அப்படின்னா அதுக்குள்ளே நம்ம கீரையெல்லாம் கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வெந் கொதிக்கிற ஸ்டேஜில், இப்போ கொதிக்கிற ஸ்டேஜ் அப்படின்னும் போது ଫୁଟିଲାବେଳକୁ கீரையெல்லாம் போட்டுடலாம். ଶାଗ ସବୁ ପକେଇଦେବା। ଏବେ ୟାକୁ ସିଝିବାକୁ ଦେବା அப்படின்னா இப்போ இதை வேக வைக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ଲୁଣ ପକେଇଦେବା। ଭଲକି ଫୁଟୁଥାଉ, நல்லா வேகட்டும். மூடி வச்சு வேக வைக்கலாம். ବନ୍ଦ କରିକି ସିଝେଇବା। ବିରି ଅରୁଆ ଚାଉଳ அப்படின்னா உளுத்தம்பருப்பு பச்சரிசி ரெண்டுத்தையும் வறுத்தது அப்படின்னா ଦିଟାକ ଭାଜିଦେବା அப்படின்னா கிரைண்டிங் பண்ணிக்கணும் அப்படின்னா அரைச்சிக்கணும். இந்த பவுடரை இதில் சேர்த்துக்கணும் அப்படின்னா ଏଇ ମିଶ୍ରଣକୁ ଏଥିରେ ପକେଇଦେବା। கொஞ்சமாக வந்து சேர்க்கணும். ஜஸ்ட் வந்து நமக்கு ஒரு ரெண்டு மூணு கையளவுக்கு சேர்த்தோம்னா போதும், அதுவே நல்லா கெட்டியாயிரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்றிக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு அப்படின்றதுக்கு இதை ସବୁ ହେଇଗଲାଣି, ତିଆରି ହେଇଗଲାଣି அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெசிபியோட ஒரியா பேர் சுன்னா புக்கா சாகோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான நிறைய விதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இந்த மாதிரி தமிழ் வழி ஒரியா கற்றுக்கிறது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.